இந்த ரெண்டு சுவிட்சை போட்டோன்னே உள்ளே எல்லாம் ஆன் ஆயிரும். பாருங்கள், வேளாங்கண்ணியில் இந்த room நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரூமில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். பெட்டு பாருங்கள், நல்லா ஒரு பெரிய சைஸ் பெட்டு இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மர பெட்டு தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாம் மாற்றிருக்காங்க. இந்த லாட்ஜில் மாற்றிருக்காங்க. இங்கே ஒரு 10 வருஷமாக நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். பெரிய சைஸில் பெட்டு இருக்குது. இந்த பெட்டோடைய குஷன்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. கல் மாதிரிலாம் இல்லை, நல்லா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் மாதிரி நல்லா குஷன் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு டைனிங் டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. குப்பை தொட்டி, அதுக்கான அந்த முறம், மேட்டையெல்லாம் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு மேடை கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா, நீங்கள் எதாவது சமைக்கிறீங்க, சமைச்ச பாத்திரத்தை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த மேடை கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டு மாதிரி அடிச்சிருக்காங்க. இந்த டைனிங் டேபிளை நவுத்திட்டு நம்ம அந்த மேடையில் இதை வச்சுக்கலாம். இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பயணிகள் வந்து தங்குறாங்களா அவங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டீஸில். ஸோ இங்கே இருக்கிற எல்லா லாட்ஜ்லேயுமே இந்த நோட்டீஸ் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த ரூல்ஸை தான் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த ரூமை நம்ம வெக்கேட் பண்ணுறோம்னா அப்போ வெக்கேட் பண்ணும்போது வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ செக் பண்ணும்போது எதுவும் டேமேஜ் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த ரூல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க, ஃபேன் சுவிட்ச் இருக்குது, ஒரு சாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம சார்ஜ் எதுவும் போட்டுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே போல் அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க டிவிக்கும். ப்ளஸ் இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன் கொடுத்துருக்காங்க. நம்ம பக்கத்துலேயும் ஒரு room எடுத்திருக்கோம், அங்கே டேபிள் ஃபேன் இல்லை, இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு விண்டோ இருக்குது, அதுக்கு ஸ்க்ரீன் மட்டும் நம்ம வாங்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வைஃபை, ஃப்ரீ வைஃபை கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்க டிவி வந்து ஒரு ஸ்மார்ட் டிவி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வைஃபை இந்த பாஸ்வேர்டு எனேபிள் பண்ணி நீங்கள் யூடியூப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டான விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வழக்கம் போல் ஒரு டேபிள் ஃபேன் வால் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இருக்குது. நல்லா காற்று ஜிலு ஜிலுன்னு வருதுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு சவுண்டு கேட்குதான்னு தெரியல, ஜிலு ஜிலுன்னு காற்று வருது. ஸோ இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா bathroom, டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒருத்தர் காலி பண்ணி போனதுக்கப்புறமே க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏற்கனவே இங்கே நாங்கள் வந்திருக்கனால எப்போவுமே இங்கே சுத்தமாக தான் இருக்கும். ஒருவேளை ஒரு ஸ்மெல்லாக இருக்குது அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உடனே அவங்க என்ன பண்ணி தருவாங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தேவையான விஷயங்களும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. சப்போஸ் இங்கே வந்து நாறுது, ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்குன்னா பின்னாடிலாம் ஊற்றி நீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே பாருங்கள், ஃபால்ஸ் சீலிங்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் பீச்செல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு காணிக்கைகள்லாம் செஞ்சுட்டு நல்ல ஒரு டயர்டோடு வந்தீங்கன்னா படுத்து தூங்குனீங்கன்னா சூப்பரான இடம். ரெண்டாவது இந்த லாட்ஜில் வந்து நல்லா ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இங்கே ஃபேன் போட்டிருக்கேன், இப்படி சூப்பராக. ஃபேன் போடாமல் இந்த room வந்து நல்லா காத்தோட்டமாக தான் இருக்குது. ஃபேன் போட்டதுக்கப்புறம் நல்லா காத்தோட்டம் இருக்கும்.
ஓகே, இன்னொரு room நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இதுதான் நம்மளுடைய இன்னொரு room. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். இங்கேயும் நமக்கு டேபிள் ஃபேன் கொடுத்தோம். இது பெரிய சைஸ் ரூமுங்கிறனால டேபிள் ஃபேன் கொடுத்துருக்காங்க. அங்கே ஸ்க்ரீன் இல்லாமல் இருந்துச்சு, இங்கே ஸ்க்ரீன் இருக்குது. இங்கே பாருங்கள், டிவி ஓடிட்டுருக்கு, வைஃபைல ஓடிட்டுருக்கு, அதாவது யூடியூப்பில் ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மேலே வந்து ஒரு செல்ஃபு கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இங்கேயும் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, நீட்டாக இருக்குது. இங்கேயும் bathroom டாய்லெட், அதே வெஸ்டர்ன். இங்கே மோஸ்ட்லி எல்லா லாட்ஜ்லையுமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருப்பாங்க, இந்தியன் டாய்லெட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வேளாங்கண்ணி சுற்றுலாத்தலம்ங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த வேளாங்கண்ணி சுற்றுலாத்தலம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறனால இது கோவில் தலம் தான் இருந்தாலும் இங்கே நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருவாங்க. ஸோ அதனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இங்கே பாருங்கள், அதே மாதிரி டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்தோடனே நம்ம பொருட்கள்லாம் எடுத்து பரப்பி வச்சாச்சு. ஸோ இப்போ நாங்கள் காணிக்கை செய்கிறதுக்காக நம்ம பீச்சுக்கு போக போகிறோம். அந்த ரூமில் அழகான ஒரு லேம்ப் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இதான் மக்களே இந்த ரூமோட rent எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு, அதாவது இன்றைக்கி சாயந்தரம் 4 மணிலேருந்து நாளைக்கு சாயந்தரம் 4 மணி 24 ஹவர்ஸுக்கு 1000 ரூபாய். 1000 ரூபா, 1000 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ அது அப்படியே நெக்ஸ்ட் டே எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா 2000 ருபீஸ் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம முன்னாடி பார்த்த போதுக்கு அந்த ரூமுக்கு இதே rent தான். இதோட சின்ன room இருக்குது. அந்த சின்ன ரூமுக்கு வந்து 800 ரூபா, 800 ருபீஸு. இவ்வளோ பெரிய கட்டில் கிடையாது அங்கே, ஒரு 3 பேர் படுத்துங்கிற மாதிரி தான் கட்டில். ஸோ அதுக்கு 800 ருபீஸு. இந்த ரூமுக்கு மட்டும் 1000 ரூபா. நல்லா வசதியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் வேளாங்கண்ணி பற்றினா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். Thank you very much.